ஒண்ணுக்கு வருதா? ஒண்ணுக்கு வருதா?
ஒண்ணுக்கு வந்தா ஒரு கீப்பை மாட்டி விடியா.
ஐயா, அது இப்ப பார்த்த வேண்டாம்.
இங்க இருந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போற மாதிரி ஒரு கீப்பை மாட்டு.
ஆமா, அது மாட்ட வருஷம் கிடக்கு, அது மாட்ட வருஷம் கிடக்கு. பொம்பளை பிள்ளை, இதான் உங்க ஊர்ல அண்ணன் ஐயா.
ஆ, என்ன அண்ணனோட
அண்ணன் அண்ணா, அண்ணத்தை பாத்திருக்கியா?
பார்த்தது இல்லையே?
மயில பார்த்திருப்ப, குயில பார்த்திருப்ப, அண்ணத்தை பார்த்திருக்க மாட்டேன்.
ஆமா, பார்த்ததே இல்லப்பா.
பாலும் தண்ணியும் தனியா பிரிக்கிறது அண்ணம். அந்த அண்ணன் போல நீ நடந்து வரணும்.
ஆ, எப்படிடா
அது அண்ணன் நடந்து புள்ள அவசரமாக எழுதி புள்ள. இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா. அரி அண்ணன் நடந்து புள்ள அவசரமாக எழுதி புள்ள, அவசரமாக எழுதி புள்ள, அவசரமா. ஐயோ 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 ஐயோ.
வாயை கெடுத்துருவான்.
ஆ ஆ ஆ ஏ ஆ ஏ
மோசமானவா, ஒருத்தரை விட மாட்டான்.
ஆமா, எட்ட போ, எட்ட போ, எட்ட போ, எட்ட போ.
அங்க இருந்து இங்க வா.
அரி அண்ணன் நடந்து புள்ள அவசரமாக எழுதி புள்ள, அவசரமா. ஐயோ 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 ஐயோ.
ஓகே. உன் தங்கச்சி அப்படி ஆட்ட சொல்லாத.
ஆட்னா என்ன?
உன் தங்கச்சி அப்படி ஆட்டம் சொல்லாத.
ஆட்னா என்ன?
போன வாரம் ஒரு பிள்ளை இப்படிதான் சண்டால பாதவத்தி வெடுக்கு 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 வெடுக்குன்னு ஆட்டினா.
லாஸ்ட்ல என்ன ஆச்சு?
ரெண்டும் அங்கிட்டு பொத்து கிடந்துச்சு.
என்னது?
அவ காதுல போடுற கம்மல்.
அவன் நூலால கோர்த்திருந்திருப்பான்.
ஆ,
டப்புன்னு அந்த இடத்துல விழுந்துட்டு நரம்பால கோர்க்கப்படுது, சேர்க்கப்படுது.
உங்களுக்கு
அந்தே விழுகாதியா.
வாய பிளக்காத முண்டக்கன்னு அவளுக்கு நரம்போல கொடுக்கப்பட்டது.
ஆமா,
அது என்ன நடந்து வந்து அவசரமாக எழுதி என்ன கண்டிப்பா சாப்பிடல கண்ணம்மா. அது எங்க இருந்து எங்க போற சொல்லமா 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 சொல்லம்மா.
ஐயோ, எங்க இருந்து எங்க போறோம்னு சொல்லுமா?
ஆமா,
மாமரத்து ஜோலையில, மாமரத்து ஜோலையில மாடு வச்ச அப்பனுக்கு கம்ம கஞ்சி கொண்டு போறேன் செல்லையா. நீயும் கூப்பிட்டா தாருங்கடா சொல்லையா சொல்லையா சீக்கிரம் சொல்லையா.
நிறுத்து.
ரூபாய்க்கு மூணு.
என்னது அது பஸ் ஸ்டாண்ட்ல இலவசமாக கொடுப்பாங்க.
நீ என்னமோ சொன்னிய வித்திய.
நாங்க நிறுத்த வேண்டி பொம்பளை பிள்ளை, உங்க அப்பா மாடா வைக்கிறாரு.
ஓ அப்படியா? ஆ ஆமா.
ஆனா மானம் கட்ட பையன் போல. ஏன் உங்க அப்பா மாட்டை போட்டா வைக்கும்?
ஏன்டா மாட்டை போட்டு மேய்க்க முடியுமா? மாடுதான் மேய்க்கிறாரு.
உன் அப்பா மாடு வைக்கும், நீ என்ன கொண்டு போற?
ஆமா, நான் கஞ்சி கொண்டு போவேன்.
ஒரு கம்மங்கஞ்சி கொண்டு போற.
ஆ
கம்ம உருண்டை ரெண்டு உருண்டை பருவ உருண்டையா திரட்டி கொண்டு போற.
ஆமாப்பா.
இந்த பிள்ளை என்ன கொண்டு போறா?
அந்த புள்ள மாங்காய் கீத்து,
ஓ, இந்த பிள்ளை மாங்காய் கீத்தா கொண்டு போறான். இந்த பிள்ளை என்ன கொண்டு போறா?
அந்த புள்ள கட்டி தயிர்.
ஓ, அவ கட்டி தயிரை கொண்டு போறான்.
ஆமா, உருண்டைக்கும் தயிருக்கும் ஊறுகாவுக்கும்.
உன் கம்ம உருண்டைக்கும் அவ கட்டி தயிருக்கும் அவ மாங்காய் ஊறுகாய்க்கும் இதெல்லாம் சாப்பிட உங்க அப்பனுக்கு வயசு என்ன இருக்கும்?
எங்க அப்பாவுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும்.
ஆனா விளங்காத பிள்ளை அறுபது வயசு கிழவனுக்கு கொண்டு உங்க அம்மா உருண்டையை குறுக்கிய மாட்டுக்கு ரெண்டு இது ஒண்ணு தெரியுமில்ல, கொம்பு.
ஏன்? ஆ, எது? கொம்பு.
உங்க அப்பா அடிவத்துல முண்டி தள்ளி பாத்துக்கோ.
அப்படியா?
நாளை வந்து நான் மாடு மேய்க்க, நீ கஞ்சி கொண்டு வாய.
ஆ, இங்க பாரு, எங்க அப்பா மாடு மேய்ச்சாருன்னா நாங்க கஞ்சி கொண்டு போவோம்.
ஆ, நீங்க மாடு மே ஆ
நீ இங்க பாரு, இந்த கஸ்தூரி மச்சா இருக்காரு பாரு, கள்ளப்புருஷன்.
மாடக்கண்ணு ஐயா.
ஆ, மாடக்கண்ணு. அவரு அவரு மாடு மேய்ச்சா கூட நாங்க கஞ்சி கொண்டு போவோம்.
ஆ,
நீ மாடு மேய்ச்சினா என் பக்கத்து வீட்டு ஈனி கிழவி தான் உனக்கு கஞ்சி கொண்டு போவோம்.
பொம்பளை பிள்ளை, உலக உங்க அப்பா மாடா மேய்க்கிறான்.
பையன். ஆமா.
மாடு மேய்க்கிற பயமா உனக்கே இவ்வளவு திமிருனா, எங்க அப்பா பெரிய வேலை பார்க்காரு, ரொம்ப பெரிய வேலை.
ஆ என்ன வேலை? இவ்வளவு பெருசு இருக்குமா?
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு.
இவ்வளவு பெருசு, இவ்வளவு பெருசு, இவ்வளவு பெருசு,
நீ என் தம்பி.
தம்பி காலை விரி தம்பி, அதை விட பெருசு.
அதோட பெருசு என்னது?
ஐயோ மாடு மேய்க்கிற பயமா உனக்கே இவ்வளவு திமிருனா, எங்க அப்பா நாற்பத்தி ரெண்டு பன்னி மேய்க்காரு.
ஆ உனக்கு கொழுப்பு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும்.
மாடு பெருசா பன்னி பெருசா?
உலகத்துல மாடுதாயா பெருசு.
அப்ப நான் ஒளி மாடு உருவத்துல தான் பெருசு, பன்னித்தான் வேலையில பெருசு.
ஆ என்ன வேலையில?
உன் மாடு வருஷத்துக்கு எத்தனை குட்டி போடும்?
ஏன் மாடு வருஷத்துக்கு ஒரு குட்டி போடும், மிஞ்சி மிஞ்சி போட ரெண்டு குட்டி கூட போடும்.
என் பண்ணி வாய மூடமுல ஒன்றாப்ப களி பிடிக்க போறது வாயில. ஐயா உன் மாடு வருஷத்துல எத்தனை குட்டி போடும்?
ரெண்டு குட்டி.
ஏன் பண்ணி அப்படியா? ஆறே மாசத்துல பதிமூணு குட்டிய பீச்சு தள்ளிடும் பாத்துக்கோ.
அதான பார்த்தேன்.
செல்லாம ரெண்டு கல்லு நம்ம சின்னாளபட்டி பக்கம் சொல்லி நம்ம சிறுக்குவாரப்பட்டி சிங்கம் செம்பு கணக்காத தங்கம்.
ஒடே. ஆமா. ஒடே. ஆ கொக்கு முடி எடுத்து இங்க பாரு, கொக்கு முடி எடுத்து அங்க அந்த திண்டு மேல கொண்டு வை.
அது ஏம்மா இந்த கம்புக்கு ஊடல அண்டை கொடுத்து வைமா. அவர் வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிப சங்கம்.
அம்மாய்.
அன்னை அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், நம்ம அடக்கத்தில் நெல்சன் மண்டேலா, நம்ம போஸ் பாண்டியனும் கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சம் நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்தை அடிய கொஞ்சம் அடிச்சுத்தான் பாப்போமா.
ஒடே. ஆமா.
ஊரே காக்கா உருவான சங்கம், உயிர கொடுக்க உருவான சங்கம். இல்ல அது இல்ல, அதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல.
வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ ஏ, ஏ, ஏ. நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ ஏ, ஏ, ஏ.
ஏ நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமுத்தி போராட்டும் சங்கம். இல்ல அது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ ஏ, ஏ, ஏ. நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஆனந்தரியாம கால வச்சு அடிக்கும் சறுக்கிடுவோம்.
ஐயா ஊரு நடுவால பேனர் வச்சு பட்டைய கிளப்பிடுவோம்.
போற வழி போவோம், வெறும் புள்ளிய போலத்தான் வாழ்வோம். ஏ கடையில பந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டைய போடுவோம், ஜன நடக்கு இழுத்து போடுவோம், சந்தடி சக்கல ஆட்டைய போடுவோம். நாங்க ஏ அதுக்கு மொழி இருபத்தனம் பேசுவோம், அழகு போறோம் கவிதை சொல்லுவோம், இணைஞ்ச கடலை பிரிக்க எண்ணுவோம், எங்களை நாங்களே போதத்தல். நாங்க சமாவாளி ஐயோ வேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ ஏ, ஏ, ஏ.
ஏய்
நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ ஏ, ஏ, ஏ.
ஏய் மோத முடியாலாம் தடிப்போம், முறைச்சா வைந்துடுவோம், நேரம் தெரியாம தூங்கிடுவோம்.
ஒடே. ஆ மோத புலியாக நந்தாடிப்போம், முரச பேசிடுவோம், ஏன் நேரம் தெரியாம தூங்கிடுவோம், நிறைய பேசிடுவோம்.
ஓட வழி போவோம், வெறும் புள்ளிங்க போல தான் வாழ்வோம். ஏ கண்டக்கிற தரமந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டையை போடுவோம், தந்த நடக்க சிட்டையை போடுவோம், தந்தரி ஜாக்கிரதை ஆட்டையை போடுவோம். நாங்க ஏ அதுக்கு முன்னிக்கிட்டு வசனம் பேசுவோம், அழகு பொண்ணு கவிதை சொல்லுவோம், இழந்த கடலை பிரிக்க எண்ணுவோம், எங்களை நாங்களே பொறுத்து நாங்க சமாளி செய்யும் வேட்டைக்கு கிடைக்காது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிப சங்கம்,
ஏ ஏ ஏ
நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஏ ஏ ஏ பொம்பளை பிள்ளை ஆடுங்க போறீங்க.
ஆம்பளை பையன். ஆமா,
ஆடி முன்னழகு பின்னழகு, முன்னழகு பின்னழகு, தா முன் அழகு, தா தா முன் அழகு, யா தா முன் அழகு பின் அழகு, ஃப்ரண்ட் தா பேக்கு தா பொன்னால
உட்காந்து பாக்கியப்பா, முட்டா படுத்து கிடந்து பாப்பான் போல.
கண்டு கொண்டே உன் கருப்பு டவுசரை கண்டு கொண்டே. சக்கம்மா தேவி ஆயிரம் முரசில் மதியை அணிந்திருக்கிறாயே.
சாணி செடி எனக்கம்மா. புலவரே. ஆமா,
சொற்சுவை பொருட்சுவை இனத்தையும் சுந்தர தமிழில் பாட்டு சேர்த்து செந்தமிழ் கவிப்பாடு புலவரம்மா புலவர்.
புலவரா புலவரா. ஆ என்ன சார்?
தேவி நீ யார் கூதி பார் உன் வார்த்தைகளை.
புலவரே புலவரே, நக்கீரரே, அறிந்ததும் அறியாதும் புரிந்ததும் புரியாதும் போட்டது போடாது கழுவுனது கழுவாது சொரிஞ்சது சொரியாது அனைத்தும் அறிவாள் நெல்லை பேச்சு.
ஏன் ஏன்
நக்கீரா, என் இதை நன்றாக உத்து பாரு, பார்த்து கூறும்.
சக்கம்மா
சாணி தட்டிய நக்கம்மா.
நீ பாவாடை போட்டதிலும் குத்தமும் இல்ல,
கோவிந்தராஜா கோபாலராஜா
நீ ஜாக்கெட் போட்டதிலும் குத்தமும் இல்ல, நீ ஆடியதிலும் குத்தமும் இல்ல, நீ பாடியதிலும் குற்றமும் இல்ல, நீ பொட்டு வச்சதிலும் குத்தமும் இல்ல, நீ பூ வச்சதிலும் குத்தமும் இல்ல.
அரோகரா அரோகரா, ஓ சீனிவாசா ஓ சீனிவாசா, அரோகரா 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 அரோகரா, சீனிவாசா ஓ சீனிவாசா.
மாபெரும் குற்றம்.
என்னையா கூட்டம்?
குற்றத்தை நான் கூறவில்லை, சற்றங்கு ஒரு இளைஞர் கூறுகிறார்கள்.
ஆ என்ன சொன்னாங்க?
நீ ஆடினும் குற்றமில்லை, பாடினும் குற்றமில்லை, உள்ளே போட்டு கையை கருப்பு டவுசர் அதை மட்டும்.
ஆ டவுசர் அங்க பாரு, அவ கூண்டு ஒன்னியல.
நீ ஆடின குற்றமில்லை, பாடின குற்றமில்லை, உள்ளே போட்டு கையை கருப்பு டவுசர் அதை கட்டி விட்டு ஆடினால் உனக்கு ஒரு நாலு கடப்பறை இடமா கிடைக்குமா?
ஆ டவுசர் ஆடினால் சரிதான் போயா.
ஏண்டி?
எனக்கு மிக சிரமமா தான் இருக்கு.
ஆ
காலையில நாலு மணி ஆகட்டும், கருப்பு டவுசரை கட்டி மயில தரம் பஸ்ல பஸ்ல மோந்து பார்த்துட்டே போ.
ஆ
அது அவற்றை கொடு.
ஏன் அவரா சொன்னாரு?
அவன் தான் எப்ப எப்படி இருக்காரு.
ஏ அவருக்கு டவுசர் தான் பிடிக்கும்.
ஆ ஆறு ரெண்டாம் பெரிய போல உங்க நெத்தியோட அதை கண்டேன், ரெண்டாம் பெரிய போல உங்க நெத்தியோட ஆனதை கண்டேன். உண்டான உறக்கமில்லடி கண்ணம்மா, அடி மூவன்னு ஒரு வார்த்தை சொல்லமா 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 சொல்லம்மா.
தப்பாக என்ன கொண்டு தப்பாக என்ன கொண்டு தாறு மாட்டா சொல்லடா.
வாரையா செல்லையா, நீயும் கூப்பிட்ட காரணத்தை சொல்லையா சொல்லையா, நீயும் சொல்லையா.
யாரு தப்பா தவிர பேசுறா?
நீதையா.
ஐயோ ஒத்தடி பாரு, ஒத்தையில போறிய.
ஆ.
அவன் சாமான் கிடைக்காம போயிட்டாங்க.
என்ன ஜாமா?
எங்க அண்ணன் மாமா எப்ப சாமான் கிடைக்கும் எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காரு.
என்ன ஜாமா?
சாமான் தெரியாத உனக்கு?
தெரியாதா?
சாமானா பொருள், பொருள்னா ஒரு சாமா, பொருள் சாமா.
பொருள்னா? ஜாமானா? பொருள்னா? அதுனா என்னதுயா?
சாமான் தெரியாத உனக்கு?
சாமானா எப்படி இருக்கும், பொருள்னா எப்படி இருக்கும்?
சாமானா சாமா மாதிரியே இருக்கும், பொருள்னா பொருள் மாதிரியே இருக்கும்.
ஆ. பொருள்னா? அப்படியா?
ஆமா பொம்பளை பிள்ளை கம்ம அந்த அந்த கம்மாசர பக்கம் பெய்தாதம்மா.
அது ஆ.